பேரன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷனில் அருமையான முறையில் சாப்பாடு, கேரட்டு, ரசம், அருமையான சத்தான உணவு. மிகச்சிறப்பாக கேரட்டு, பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு, வெங்காயம் போட்டு சிறப்பான கேரட் பொரியலோட சிறப்பான உணவு இங்கே தினந்தோறும் வழங்கப்படுகிறது. நம்முடைய வண்டியில தான் இங்கே எல்லா சாப்பாடு இருக்கும். சாப்பாடு, ரசம் எல்லாமே எங்கெங்க ரோட்டில் யார் யாரெல்லாம் பசியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு சிறப்பு உணவு ஐயா அவர்களுக்கு கடந்த 8 ஆண்டுகளாக தினந்தோறும் இந்த இறைப்பணி இறைவன் அருளால் நடைபெறுகின்றது. வாங்கம்மா. வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு சாப்பாடு, ரசம், கேரட் பொரியலோட சிறப்பான உணவு. இந்த வாங்க. வாங்க. டவுசர் கேட்டீங்கல்ல ஐயா, வச்சு போடக்கூட முடியாதுன்னு ஒரு டவுசர் போட்டு அதுவும் கிழிஞ்சு போச்சுட்டாரு.
இல்ல இல்ல, அது அழுக்கே அழுக்கே போயிட்டு.
டவுசர் 2 நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இல்லைங்க, அது உங்களுக்கு வாங்கி
ஆ, சரிங்க சரிங்க, நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சரியா வரும்.
சரி சரி.
வச்சு பாருங்க, சரியா வரும். பூக்ஸ் வாங்கியாச்சு. எல்லாமே நல்லா வச்சுக்கோங்க, உள்ள வச்சுக்கோங்க. டவுசர் கேட்டாரு.
துவைக்க முடியல, கிடைக்கல.
இல்லையா? கேட்டாரு.
அதுதான் கடிச்சு போடுதப்பா.
எலியும் கடிச்சு போடுதா?
எழுதி அடிச்சு போடு.
சரி, பத்திரம் வச்சுங்க. முடிஞ்சா அடுத்து நான் இன்னொரு டவுசர் கொடுத்துறேன், நீங்க யோசிக்க வேண்டாம், சரிங்களா?
ஆ சரிங்க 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 சரிங்க. ஆ சரிங்க, நல்லா இருக்கு.
நன்றி நன்றி, வர்றேன்.